பர்தாவின் சட்டங்கள். பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வருவதும் அவர்களுடன் பேசுவதும் கூடாது என இஸ்லாமிய மார்க்கம் கற்பிக்கிறது. அப்படி ஒரு பெண் வீட்டிலிருந்து வெளியே செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அவர் தன் உடலை முழுமையாக மறைத்துச் செல்ல வேண்டும். அதாவது முகம் மற்றும் உடலின் எந்த உறுப்புகளும் வெளியே தெரியக்கூடாது. இவ்வாறு செய்வதால் பெண்களின் மானம் மரியாதை பாதுகாக்கப்படுவதுடன் பல்வேறு குழப்பங்களிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். பர்தாவுக்கு இரண்டு தரங்கள் உள்ளன. ஒரு பெண் தனது வீட்டில் இருப்பது, தேவையின்றி வெளியே செல்லாமல் இருப்பது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னும் நபியின் மனைவிமார்களே, நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள். இன்னும் முன்னிருந்த அறியாத மக்கள் சுற்றித் திரிந்தது போல் நீங்களும் சுற்றித் திரியாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் ஒரு பெண் வீட்டிலிருந்து வெளியேறினால் அவளை ஷைத்தான் பின்தொடர்கிறான். மேலும் ஒரு பெண் வீட்டில் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுவுக்கு மிக நெருக்கமாக இருப்பாள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஒரு பெண் அவசிய தேவையின் காரணமாக வீட்டிலிருந்து வெளியேற நினைத்தால் அவள் சாதாரண புர்கா அல்லது போர்வையால் உள்ளங்கையை தவிர உடல் முழுவதையும் வெளியே தெரியாதபடி நன்றாக மூடி மறைக்க வேண்டும். மேலும் தமது வீட்டிற்குள் அந்நிய ஆண்கள் வந்தபோதும் இவ்வாறே முழுமையான பர்தாவை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், நபியே, நீங்கள் உங்கள் மனைவியர், பெண் மக்கள், முஸ்லிமான பெண்களுக்கு கூறுவீராக, தங்கள் மேலாடைகளை அவர்களின் முகங்களின் மீது தொங்கவிட்டுக் கொள்ளட்டும் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நானும் ஹல்ரத் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்தபோது கண் தெரியாத சஹாபி ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். அவருக்குத்தான் பார்வை தெரியாதே என்று எண்ணி நாங்கள் மறைந்து நிற்காமல் அங்கேயே அமர்ந்திருந்தோம். இதை கண்ட நபி அவர்கள், நீங்கள் இருவரும் மறைந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அதற்கவர்கள், அல்லாஹுவின் தூதரே, அவருக்குத்தான் பார்வை தெரியாதே என்று கூறினர். அவருக்குத்தான் பார்வை இல்லை, உங்களுக்குமா பார்வை இல்லை என நபி அவர்கள் மறுமொழி பகர்ந்தார்கள் என ஹல்ரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள்.